அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற பன்னிரெண்டாம் தேதி பதிமூணாம் தேதி, ஏன் இதை சொல்கிறேன்னா, சில இடங்களில் இந்த மகா நட்சத்திரம் இருக்கக்கூடிய ஒரு தேதியை பயன்படுத்துகின்றார்கள். சிலர் பதிமூன்றாம் தேதி அன்று தீர்த்தவாரி செய்வதற்கு நாள் குறித்திருக்கிறார்கள். இன்னும் சில பேர், உதாரணமாக தில்லை கோவிந்தராஜ பெருமாள் வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமியினுடைய மிச்சம், அதாவது இப்போ மகம் இல்லாமல் பௌர்ணமியில் பௌர்ணமி கழிஞ்சி கொஞ்சம் பிரதமையும் இருக்கிற மாதிரி இருக்குது இல்லையா, அது சொச்சம்னு சொல்லுவாங்க. அந்த நாளிலே அவர்கள் தீர்த்தவாரி வைத்திருக்கிறார்கள். உதாரணமாக பார்த்தீங்கன்னா பதினாலாம் தேதி சில கோயில்களிலே தீர்த்தவாரி வைத்திருக்கிறார்கள். ஆனால் பெரும்பாலும் பன்னெண்டு பதிமூணு இந்த மகம் பௌர்ணமி இணைந்து வருகின்ற இந்த நாள் பதிமூணாம் தேதி பெரும்பாலான கோயில்களிலே தீர்த்தவாரி வைத்திருக்கிறார்கள். இந்த மாசி மகம் என்பது ரொம்ப புனிதமான ஒரு அற்புதமான ஒரு நாள். காரணம், மக நட்சத்திரத்தில் அன்னைக்கு வந்து சந்திரன் இருக்கிறார். மகம் என்பது சிம்ம ராசியிலே இருக்கக்கூடிய நட்சத்திரம். சிம்ம ராசிக்குரிய சூரியன் கும்ப ராசியிலே இருந்து சிம்ம ராசியை பார்க்கின்றார். இந்த மாசி மாதத்துக்கும் ஒரு சிறப்பு இருக்கு. மாசி என்பது கும்பராசியை குறிக்கும். கும்பம் என்னாலே என்ன சொல்வோம், ஒரு குடை வச்சாலே அதில் தீர்த்தம் இருக்குன்னு அர்த்தம். ஆனால் இந்த கும்பம் என்பது காற்று ராசி. இந்த காற்று ராசியிலே ஒரு கும்பம் இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய ராசி. அப்போ நீர் காற்று இது ரெண்டையும் குறிக்குது இல்லையா? அது நெருப்பு ராசியான அந்த சிம்ம ராசியை பார்க்குது. இப்போ உடம்புல நமக்கு நீர் நிறையா இருக்குது, ஆக்சிஜன் காற்று வேணும், உள்ள ஜீரணம் பண்ணுறதுக்கு உடலில் உஷ்ணம் வேணும். இது மூன்றும் தான் முக்கியம். அதை சுட்டி காட்டுவது தான் இந்த மாசி மகம். இந்த தீர்த்தம் என்றாலே இது ஒரு தெய்வத்துக்கு மட்டும் கிடையாது, சகல தெய்வங்களுக்கும் இந்த தீர்த்தவாரி உற்சவம் நடக்கும். எல்லாருக்கும் முருகன் கோயிலில், அம்மன் கோயிலில், கிராம கோயிலில் இது பார்த்தீங்கன்னா ஒரு எல்லா மக்களும் கலந்து கொள்ளுகின்ற ஒரு அற்புதமான விழா. ஒரு சில விழாக்கள் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் மட்டும்தான் அது பிரசித்தமாக இருக்கும். ஆனால் இந்த மாசி மகம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம், மகம் அன்னைக்கு சாரி சாரியாக பல்வேறு இடங்களிலே இருந்து அந்த கடவுளின் திருவுருவங்களெல்லாம் கோலாகலமாக, என்ன கிராமத்தில் பார்த்தீங்கன்னா அது ஒரு கிராம திருவிழாவாட்டம் நடக்கும். ஒரு டிராக்டரில் அந்த சுவாமியை ஏற்றிக்கிட்டு அந்த சுவாமியை அவ்வளவு அந்யோன்யமாக அவர்களெல்லாம் அந்த டிராக்டர்லேயே உட்காந்துக்கிட்டு, இல்லாட்டி இன்னொரு டிராக்டரில் ஆட்டம் பாட்டம் இதோடு போயிட்டு இந்த கடல் நீரிலே போய் அந்த தீர்த்தவாரி நடந்து அந்த கடலில் அவங்க அவங்களும் நீராடி அங்கே அன்னதானங்களெல்லாம் செய்து என்ன அற்புதமாக இருக்கும் பார்த்தீங்களா. ஒரு நாள் முழுக்க அந்த சுவாமியோடையே கழிக்கக்கூடிய ஒரு அற்புதம். இந்த சூரியன் சனி சேர்க்கை இந்த இந்த வருடத்திலே இருக்குது. கும்பராசியில் சனி ஆட்சி பெற்றிருக்கிறார், சூரியன் அவரோடு இணைகிறார். சந்திரன் சிம்ம ராசியிலேருந்து சூரியனை பார்க்கிறார். இப்போ சூரியன் பிதாவை குறிக்கும், சனி பிள்ளையை குறிக்கும், சந்திரன் தாயை குறிக்கும். இந்த காம்பினேஷன் இந்த வருடம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த வருடத்திலே தான் மகா கும்பமேளா நடைபெற்றது. வடக்கில் ரொம்ப பிரசித்தமான ஒரு கும்பமேளா.
மாசி மாதத்துக்கு எத்தனையோ விசேஷங்கள் இருக்குது. இந்த மாசி மாதத்தினுடைய அதிதேவதை மகாவிஷ்ணு. இந்த மாதம் முழுக்க மகாவிஷ்ணுவை துளசி தளத்தாலே அர்ச்சனை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாக்கியம் இருக்குது. சுபகாரியங்களுக்கான நாள். இந்த மக அன்னைக்கு ஸ்நானம் பண்ணணும். கடலில் ஸ்நானம் பண்ணலாம். அந்த குள குளங்களிலே சுவாமி தீர்த்தமாடுகின்ற, அதாவது சுவாமி தீர்த்தமாடிய நீரிலே நாம் நீராடுவது தான் அதில் ரொம்ப விசேஷம். சுவாமி தீர்த்தவாரி கண்ட உடனே அந்த தண்ணீரை எடுத்து தெளிப்பார்கள், அல்லது அந்த பெரிய குளமாக இருந்தால் அங்கேயே நம்ம நீராடலாம். அதுக்கு அது மட்டும் கிடையாது, அந்த நீராடி விட்டு நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் பண்ணுவது ரொம்ப விசேஷம். ஏழு தலைமுறையை அது கடை தேற்றும் என்பார்கள். இதுக்கு பிதுர் மகா ஸ்நானம் என்னட்டே பேர். மாசி மாதத்தில் முன்னோர்களுக்காகவே இந்த ஸ்நானம் நடக்குதான். அன்னைக்கு அந்த ஸ்நானம் பண்ணி கரையில் நம்ம என்ன பண்ணணும், கம்பளி, சந்தனக்கட்டை, இந்த கோதானம் என்று சொல்லக்கூடிய பசுதானம், இதெல்லாம் இப்போ செய்ய முடியுமா அப்படின்னு சொன்னால் ஏதாவது அதை நினச்சி ஹிரண்ய தானமாவது பண்ணலாம். அப்படி பண்ணுவது நல்லது. யாருக்காவது ஒரு ஆளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், அன்னதானம் பண்ணலாம். இது சங்க காலத்திலே இருந்து இருக்கக்கூடிய அற்புதமான நீரணி விழா, கடலாடு விழா. நான் தீர்த்தம் என்பது எல்லாத்தையும் சுத்தப்படுத்துவது. நம்ம ஏதாவது ஒரு அசுத்தம் உடம்புல இருக்குது, அழுக்கு இருக்குதுன்னா தீர்த்தத்தில் தானே போய் பண்ணுறோம். இந்த தீர்த்தம், அதுவும் மாசி தீர்த்தத்தில் போய் பண்ணோம்னா அது மன அழுக்கையும் நீக்கிவிடும், ஒரு பரிசுத்தர்களாக மாறிவிடலாம், பாவங்கள் தீரும். ஞானசம்பந்தர் பாடுறார், மாசி கடலாட்டு கண்டான் அப்படின்னுட்டு. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த காலத்து ராஜாக்களெல்லாம் தீர்த்தவாரி நடந்தவொடனே சுவாமி இளைப்பாறுவதற்கு அந்த மண்டகப்படியெல்லாம் நடப்பதற்கு அங்கங்கே மண்டபங்களை கட்டி வைத்திருப்பார்கள். இன்றைக்கும் பார்க்கலாம், பல இடங்களில் தீர்த்தவாரி முடிஞ்ச உடனே அவங்க அவங்களுக்குன்னே உபயம் மண்டபங்களெல்லாம் அங்கங்கே இருக்கும். இந்த நாள் ரொம்ப அற்புதமான நாள். வருணனுக்கு, நீர்க்கடவுளுக்கே பிரம்மஹத்தி தோஷம் தீர்ந்த நாள் என்று சொல்வார்கள். அதனால தான் அவர் வேண்டிக்கிட்டாராம் சிவபெருமான் கிட்ட, இந்த நாளிலே யாரெல்லாம் நீராடி சுவாமியை வேண்டுகின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் எத்தகைய தோஷங்களும் போக வேண்டும் அப்படின்னுட்டு. அது மட்டும் கிடையாது, நீர்க்கடன் செய்யணும்னு சொன்னால் சுவாமியே நீர்க்கடன் பண்ணாராம். வல்லாள மகாராஜான்னுட்டு திருவண்ணாமலையில் அவருக்கு பிள்ளை கிடையாது, இருந்தாலும் அவரை கரை தேற்ற வேண்டும் என்பதற்காகவே பள்ளிகொண்டாப்பட்டியில் கௌதம நதியன்னுட்டு ஒரு நிதி இருக்குது. அந்த நதிக்கு மேலதாளம் இல்லாமல் சுவாமி வந்து நீர்க்கடன் பண்ணுவதாக இன்றைக்கும் அந்த விஷயம் நடக்குது. காம தகனம் நடந்த நாள். அது பெருமாளுக்கும் இது ரொம்ப அற்புதமான நாள். ஹோலி பண்டிகை என்னட்டு அந்த மாசி பௌர்ணமி சொல்லுவாங்க. பிரகலாதனை எப்படியாவது எரித்து விட வேண்டும் என்பதற்காக அந்த நெருப்பிலே அந்த ஹோலி என்கிற பெண் பிரவேசித்தாளாம், அவளும் எரிந்து போய்விட்டாள். அதனால் அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாள். பூமியை வராகப் பெருமாள் மீட்ட நாள். குபேரனுக்கு சகல செல்வங்களும் கிடைத்த நாள். இப்படி இந்த மாசிக்கு நிறைய புண்ணியங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அன்றைக்கு சுவாமி கூடயே போய் தீர்த்தவாரி கண்டு கும்பகோணம் மகாமக குளத்தில் நீராடுவது ரொம்ப விசேஷம். அங்கேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் இருக்கும். சைவ கோயில்களிலேருந்து மகாமகத்தில் தீர்த்தவாரி நடக்கும். வைணவ கோயில்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பொற்றாமரை குளத்திலேயோ இல்லாட்டி போனால் காவிரியிலேயோ அந்த தீர்த்தவாரி நடக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான தீர்த்தவாரி உற்சவங்களிலே எல்லாம் கலந்து கொண்டு, அப்படி இல்லாட்டியும் அந்த மாசி மகத்தை நினைத்து கொண்டு பெருமாளை நினச்சி நீராடி, அப்புறம் அன்னைக்கு யாருக்காவது ஒரு ஆளுக்கு நம்ம வந்து ஒரு அன்னதானமோ ஏதோ ஒன்று செஞ்சு விளக்கேற்றி வைத்து சுவாமியை வணங்கி, இந்த மாசி மகா புராணம்னுட்டு இருக்குது. அந்த புராணத்தில் ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் படித்தாலும் கூட நமக்கு அற்புதமான நன்மைகள் கிடைக்கும். இந்த மாசி மாதத்திலே நீராடுவதன் மூலமாக நாம் செய்கின்ற பாவங்களும் கழியும், நம்முடைய முன்னோர்களுக்கும் கடைத்தேற்றம் கிடைக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான மாசி மகம் வருகின்ற பன்னெண்டு பதிமூன்று தேதிகளிலே நடைபெற இருக்கிறது. நிச்சயம் பார்த்தீங்கன்னா உங்கள் ஊருக்கும் சுவாமி வரும். அந்த உற்சவத்திலே கலந்து கொள்ளுங்கள். மிகப்பெரிய நன்மையை நீங்கள் பெறலாம். அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம பல பதிவுகள், ரொம்ப அற்புதமான பதிவுகள் நிச்சயமாக நீங்கள் வந்து பார்க்கலாம். வேறு எதுலேயுமே கிடைக்காத பல தகவல்கள் ரொம்ப ஆராய்ச்சி செய்து பல சாஸ்திரங்களை எல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குது இல்லையா, அதை அழுத்தி நம்முடைய சேனலை வந்து அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம நாலு பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் அதில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல நல்ல செய்திகள், உங்களுடைய ஆத்ம பலத்தை, உங்களுக்கு தன்னம்பிக்கையை, உங்களுக்கு நல்ல விஷயங்களை, நூறு புஸ்தகங்களை படிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்கள் எல்லாம் இதிலே அடங்கி இருப்பதாலே அவசியம் நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.